சினிமா இல்லாட்டாலும் இவர் பொழைச்சுப்பாரு. ஆர்யாவோட காஸ்ட்லி பிசினஸ் என்னன்னு தெரியுமா? தமிழ் சினிமாவில ரசிகைகளை அதிகம் வச்சிருக்கிறதோட மட்டும் இல்லாம ஹீரோ ஹீரோயின்களுக்கு கம்ஃபர்டபுளான கம்பேனியன் அப்படின்னா அது நம்ம ஆர்யாவா தான் இருக்க முடியும். சக நடிகைகளுக்கு படப்பிடிப்புல ஒத்துழைப்பு கொடுக்கறதோட மட்டும் இல்லாம நட்பு ரீதியிலையும் அவங்களோட அன்பை பெறுவது ஆர்யாவோட வாடிக்கை. முதன் முதலா உள்ளம் கேட்குமே படத்துல நடிச்சிருந்தாலும் vishnuvardhan இயக்கிய அறிந்தும் அறியாமலும் படம் மூலமா தான் தமிழ் மக்களுக்கு அறிமுகமானாரு ஆர்யா. தொடர்ந்து தமிழ்ல madrasapattinam, வேட்டை, அவனிவன் நான் கடவுள் போன்ற படங்களை நடிச்சு முன்னணி கதாநாயகன் ஆனாரு. ஆடி, BMWன்ட்டு பல சொகுசு கார்களை வச்சிருக்கோம் கார் பிரியரான இவரு ஒரு முறை சந்தானத்துக்கு கார் வாங்க போக இவர் அதை ஓட்டிக்கிட்டு போயிட்டு சொந்தமாக்குன கதைய காமெடி நடிகர் சந்தானமே சொல்லியிருக்காரு. சந்தானத்தோட நெருங்கிய தோழரான இவரு தினமும் ஒரு முறையாச்சு சந்தானத்தோட பேசுறது ஒரு வழக்கமா வச்சிருக்காரு. ஒரு படத்துக்கு 7 கோடியிலிருந்து 9 கோடி வரைக்கும் சம்பளம் வாங்கும் இவரு சினிமாவை தாண்டி ஹோட்டல் துறையிலையும் கோடி கட்டி பறந்துட்டு இருக்காரு. சென்னை வேளச்சேரியிலையும் அண்ணா நகர்லயும் இவருக்கு சொந்தமா சீஷெல் அப்படின்ற பேர்ல ஹோட்டல் இருக்கு. அரேபியன் ஸ்டைல் ஃபுட்ஸ்லாம் இங்க டேஸ்ட் சூப்பரா இருக்குமா. என்ன ஒண்ணு, 30 ரூபாய் இருந்தா வயிறார சாப்பிடலான்ட்டு ஆரம்பிச்ச ஏழை பங்காளனான சூரியோட அம்மன் ஹோட்டல் மாதிரி கிடையாது. ஹை கிளாஸ் பீப்புள் மட்டுமே பயன்படுத்தும் ரேஞ்சுக்கு உணவகத்துல கல்லா கட்டி வந்துட்டு இருக்காரு ஆர்யா. பல காலமா பெண் தேடி வந்த நிலையில கஜினிகாந்த் படத்துல தன்னோட நடிச்ச பாலிவுட் சூப்பர் ஸ்டார் திலீப் குமாரோட பேத்தி சாயிஷாவை காதலிச்சு இரு வீட்டார் சம்மதத்தோட திருமணமும் பண்ணிக்கிட்டாரு. இவங்களுக்கு ஆரியானா அப்படின்ற மகளும் இருக்காங்க. தன்னுடைய மகள் ஆரியானாவோட எப்போதுமே பிஸியா இருக்கும் ஆர்யா சைந்தவ், சார்பட்டா பரம்பரை 2 அப்படின்ட்டு ஒரு சில படங்கள்ல மட்டுமே கமிட் ஆகி தனக்கு சொந்தமான பிசினஸை கவனிச்சு வந்துட்டு இருக்காரு. சினிமாவை மட்டும் நம்பி இருக்க கூடாதுன்ட்டு பல தொழில் மன்னன் நண்பர்களுக்கும் அறிவுரை சொல்லி வந்துட்டு இருக்காராம்.